மேல்மருவத்தூர் கோயில் பார்க்கிங்கில் எவ்வளோ பஸ்ஸு கிடக்கு. எப்படியும் ஒரு 500 பஸ்ஸுக்கு மேலேயே கிடக்கும், கூடவே இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கிங் இன்னும் ஃபுல்லாகலை, ஆனால் இருந்தாலும் ரொம்ப சிரமமாக இருக்குது. நேற்று ரொம்ப ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னைக்கு தேதி 31, 31ஆ சாரி 30 தேதி இன்னைக்கு. நேற்று ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அம்மா வண்டி அந்த கிடக்கு, இங்கே கிடக்கு, தெரியுதா? அம்சவல்லி தெரியலையே. இல்லை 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 இல்லை.
இருக்கு.
ம்.
போலீஸ் நிற்கிறதுக்கோ.
மேலே இன்னும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு கிடையாது. நல்லா.
டூரிஸ்ட் பாட்டு மாதிரி எல்லாம் ஏறினாங்க.
மொத்தம் எவ்வளோ பஸ்ஸு கிடக்குங்க? ஒரு 500 பஸ்ஸுக்கு மேலே இருக்காது, இது கூட இருக்கும்டா.
கூட தான் இருக்கும்.
கர்நாடகா வண்டி வேறு கிடக்குறா விட்டு.
இந்த சவுத் ஓரத்தில் அளவு ரெண்டு முடியல. மரத்தைகளும் நான் 40 வண்டி நிற்கிட்டு இருக்கேன், 50 வண்டி நிற்கிறேன். மரத்தை மரத்தை.
மேல்மருவத்தூர் பார்க்கிங்கா? பஸ்ஸுக்கு மேலே எல்லாம் பார்த்துருக்கீங்களா?
இங்க பார்த்து.
பஸ்ஸுக்கு மேலே இப்படி தான் இருக்கும். சைடெல்லாம் ஷோ பண்ணி பெருசாக தெரியும், மேலெல்லாம் இப்படி இருக்கு பார்த்தீங்களா? டாப்பு. இது கவர்மெண்ட் பஸ் அதுங்க, அது இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஒரு முழுக்கையாக தான் இருக்கும்.
முழுக்கட்டை ஏசி பஸ்ஸு.